ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஸோ சூன்ய ஒளியின் வெற்றிடம் அத்தியாயம் ஏழு, அகத்திய மகரிஷிகள் என்னென்ன அற்புதமான கருத்துக்களை எல்லாம் அருளியிருக்கார் அப்படின்னு பார்க்கலாம். ஐயா வந்து கிளியராக கொடுத்துருக்கிறாரு. என்ன கொடுத்துருக்காங்க? இந்த சூன்ய சுரபி என்பது வடமேற்கு திசையில், நமது மூளையின் வடமேற்கு திசையில் தான் ஒன்பதாவது சுரபியும் அதற்கு கீழே பத்தாவது சுரபியும் அமைந்திருக்கு. அதாவது இந்த சுரபி வந்து மேன்கும் மேலும் கீழுமாக இருபத்தெட்டு ப்ளஸ் இருபத்தெட்டு மொத்தம் ஐம்பத்தாறு அடுக்குகளாக கொடுத்துருக்குன்னு கொடுத்துருக்கிறாரு. ஆனால் ஆதி சரஸ்வதி அன்னை ஏன் அப்படி வடமேற்கில் ஒன்று வடகிழக்கில் ஒன்று இருக்குன்னு கொடுத்துட்டு அவங்களே அதை மாற்றியும் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. சில சமயம் இதை பா பாடபேதம் அப்படின்னு நம்ம குறிப்பிடலாம். பாடபேதம் என்பது ஒரு ஆசிரியர் தான் உரைத்த கருத்தையே மாற்றி உரைப்பது, இல்லை கன்ஃபியூஸ் பண்ணி விடுறதுக்காக சீடர்கள் வந்து அதை அந்த பாயிண்ட்டை நோட் பண்ணுறாங்களா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக சில ட்விஸ்ட் கொடுக்கறது. ஸோ அந்த மாதிரி உரையாசிரியர்கள் சில நேரத்தில் கற்றிடும் மாணாக்கர்களோடு அவங்களுடைய அறிவு திறமையை சோதிப்பதற்காகவும் அவங்க இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணி விடுவாங்க. அதை நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கிறோமா அப்படிங்கிறது ஒரு சின்ன டெஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இது ஒரு டெஸ்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களையும் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா அது அதை பற்றி நான் கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு மஞ்சளிலே ஒரு நீல் நூல் எடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு, அது மன்னவன் பேரு அப்படின்னு சின்ன உட்காந்து ஒரு படத்தில் ஒரு பாட்டு வரும்ல, அதே மாதிரி இந்த நட்சத்திர கூட்டங்கள் எல்லாமே மானுட ஆன்மாக்களோடு ஒளி இலை தொடர்பினை கொண்டிருக்கும். இந்த விண்மீன்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி என்பது யாதெனில், எப்படியாவது இந்த மானுட ஆன்மாக்கள் எல்லாம் விடுதலை அடைந்துட மாட்டாங்களா அப்படின்னு தொடர்ச்சியாக நமக்கு ஆற்றல்களை பகிர்வது ஒன்றே விண்மீன்களோட பணி. ஒருவேளை ஆன்ம விடுதலை அடைஞ்சிட்டேன்னா அதற்கப்புறம் உயர்நிலைகளுக்கு நம்ம வந்து தெய்வமாக உயரலாம், விண்மீனாக உயரலாம். அதுக்கு ஏற்ற ஆற்றல்களை பகிர்வதும் விண்மீன்களோட பணி தான். சரிங்களா? ஸோ சூன்ய சுரபிகள் யாவுமே சூட்சமமானவை. அவை வந்து குருதியை தீண்ட ஆரம்பிச்சிருச்சுன்னா உள்மூளையில் வந்து வெற்றிடங்கள் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உயிரணுவானது ஒடுங்கி நின்றிடும், ஆன்மாவே இயங்கிடும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது விண்குருதியும் மண்குருதியும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு கொள்ளும் நிலை தான் உருவாகும். அதாவது விண்குருதியின் ஆற்றல்கள், அதாவது விண்குருதி என்பது எதை குறிக்கின்றனனா, சூரியனிடமிருந்து வரும் ஒளியாற்றல்கள், சந்திரனிடமிருந்து வரும் ஒளியாற்றல்கள், விண்மீன்களிடமிருந்து வரும் ஒளியாற்றல்கள், கோள்களிடமிருந்து வரும் ஒளியாற்றல்கள், தெய்வங்களிடமிருந்து வரும் ஒளியாற்றல்கள், அதுக்கப்புறம் எண்ணற்ற அணுக்கள் சுற்றி திரியும் ஆற்றல் மிகுந்த அணுக்களிடமிருந்து பெறப்படும் ஆற்றல்கள், பேரண்ட சுழல்களிலிருந்து பெறப்படும் ஆற்றல்கள், இவை எல்லாமே விண்குருதி தான். சரிங்களா? ஸோ இது எல்லாமே விண்குருதி வந்து உங்களோட குருதியில் கலப்பு கொள்ள கலப்பு கொள்ள இவை எல்லாமே அற்புதமான அந்த நம்மளோட மண்குருதி என்பது விண்குருதியாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது மறுபடியும் ஒரு பாயிண்ட் ஸ்ட்ரெஸ் ஆயிருக்கு என்னன்னா, அதாவது ஒரு மனிதன் ஆன்ம விடுதலை அடைந்த பிறகும் ஏழு பிறவிகள் வந்து ஏற்க வேண்டும். அப்படி ஏற்றால்தான் அவங்களால சூனிய சுரபியின் ஆற்றல்களை வந்து உணர்ந்து ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற கருத்தும் இருக்குது. ஸோ அந்த ஏழு சுர ஏழு பிறவிகளை கூட ஒரு மனிதர் வந்து எல்லா சூனிய சுரபியும் நான் உணர்ந்துக்கணும், அதனுடைய ஆற்றல்களை உணர்ந்து உணர்ந்து நான் ஏற்க வேண்டும் அப்படின்னு நிர்ணயம் கொண்டிருக்க வேண்டும். அப்படின்னா தான் இந்த சூனிய சுரபியின் ஆற்றல்கள் நமது சிலர்லாம் சித்துக்கள்லாம் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் அவங்க வந்து உணர்ந்து பண்ணாங்கன்னா, உணராமல் தவ தியான நிலைகள் இருக்கும்போது நமக்கு சில சித்துக்கள் வந்து இருக்குங்கிறது தெரியாமலே பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் சில சித்துக்கள் வந்து இப்போது பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க முற்பிறவிகளில் தவம் ஏற்றி அதனை உணர்வு நிலைகளில் ஏற்றிருப்பாங்க அப்படின்னு போன்ற கருத்துக்கள் தான் இந்த சாப்டர் செவனில் கொடுத்துருக்குது. முக்கியமாக குருவின் திருவருள் வேண்டும் இந்த சூனிய சுரபிகள் வந்து திறவு கொள்வதற்கோ இல்லை அது திறவு கொண்டு நம்ம குருதியில் கலப்புறதற்கோ. ஸோ இந்த நேரத்தில் பிரகஸ்பதியாகிய தேவர்களின் குரு இன்னைக்கு நம்மளோட கலந்துருக்கிறாரு. அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, உங்க குருவை போற்றி துதிங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆகமதத்தில் கூட ஒரு அற்புதமான கருத்து வரும். அது என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, அகத்திய மகரிஷிகளோ தனது குருவாகிய முருகனையே துதித்து கொண்டிருக்கிறார். சரவணபவ என்னும் மந்திரத்தினை உரைத்து தனது குருவாகிய முருகப்பெருமானை துதித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு லைன் வரும். பிரகஸ்பதியாகிய தேவர்களின் குரு இன்று நாள் முழுவதும் நம்மை அகத்திய மகரிஷிகளையே துதித்து அவருடைய ஆற்றல்களை பெற சொல்லியிருக்கிறாரு. ஸோ ரொம்ப அற்புதமான அருளுரை. அது வந்து என்ன இதில் இருக்குது, ஆத்மகாயத்ரி சாதன அருளுரையில் இருக்குது. ஸோ கேட்காதவங்க கேட்டு ஏற்று பலன் பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஸோ அனந்த கோடி அன்புகளும் நன்றிகளும்.